Praise the Lord. தினம் ஒரு தகவல் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பாருங்கள், ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு அஸ்திபாரம் உண்டு இல்லையா? ஒரு வீடு கட்ட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு அஸ்திபாரம் உண்டு. ஒரு அலுவலகம் கட்ட வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் ஒரு அஸ்திபாரம் உண்டு, ஒரு ஃபவுண்டேஷன் உண்டு இல்லையா? ஒரு ஒரு காரியத்தை ஆரம்பிப்பதற்கு அதற்கு ஒரு அஸ்திபாரம் உண்டு. ஒரு சபை கட்ட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு அஸ்திபாரம் உண்டு இல்லையா? ஒவ்வொன்றுக்கும் ஒரு அஸ்திபாரம் உண்டு. ஒரு பிஸ்னஸ் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் ஒரு அஸ்திபாரம் உண்டு. ஆனால் இந்த அஸ்திபாரம் நாம் போடுகிறதை பொறுத்து தான் அந்த அடுத்த அந்த பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லையா? ஒரு வீடுக்கு நாம் எந்த அளவுக்கு அஸ்திபாரம் போடுகிறோமோ அந்த அளவுக்கு தான் அதிலே நிலைகள், அதாவது மாடி நாம் ஏற்ற முடியும். ஒரு பில்டிங் கட்ட வேண்டும் என்று சொன்னால் எந்த அளவுக்கு பூமியிலே அஸ்திபாரம் போடுகிறோமோ அந்த அளவுக்கு தான் அந்த பூமியை, அந்த அஸ்திபாரத்தை பொறுத்து தான் அதிலே பில்டிங் நம்ம கட்டி எழுப்ப முடியும் இல்லையா? ஆனால் நாம் போடுகிற அஸ்திபாரம் எப்பொழுதும் எந்த அளவுக்கு தரத்திலே போடுகிறோமோ அதை பொறுத்து தான் ஒவ்வொன்றும் அமையும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை குறித்து தான் ஆண்டவர் இன்று நம்மோடு கூட பேச விரும்புகிறார். நாம் போடுகிற அஸ்திபாரம் எதன் மேல் காணப்படுகிறது, எப்படி காணப்படுகிறது? நம் வாழ்க்கையை குறித்த அஸ்திபாரம், நம் வாழ்க்கையின் அஸ்திபாரம் எதன் மேல் போடப்பட்டிருக்கிறது, நம் வாழ்க்கையின் அஸ்திபாரம் யார் மேல் வைக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் இன்று ஆண்டவர் உங்களோட கேள்வியை எழுப்புகிறார். மத்தேயு ஏழாவது அதிகாரம் அதன் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே ஏசப்பா பேசும் பொழுது சொல்லும் பொழுது இப்படி சொல்லுகிறார்: பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. எனக்கன்பான தேவ ஜனமே, எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, உங்களின் வாழ்க்கையின் அஸ்திபாரம் நீங்கள் எதன் மேல் வைத்திருக்கிறீர்கள்? உங்கள் படிப்பின் மேல் உங்கள் அஸ்திபாரத்தை வைத்திருக்கிறீர்களா? அல்லது நீங்கள் வேலை பார்க்கிற உங்கள் வேலையின் மேல் அஸ்திபாரத்தை வைத்திருக்கிறீர்களா? அல்லது உங்கள் குடும்பத்தாரின் மேல் அஸ்திபாரத்தை வைத்திருக்கிறீர்களா? அல்லது ஏதோ ஒரு மனிதனை சார்ந்து அஸ்திபாரம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அப்படி அல்ல. ஆண்டவர் சொல்கிறார், கண்மனையில் மேல் கண்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட வேண்டும். கண்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட வேண்டும். ஆண்டவராகிய கிறிஸ்துவே கண்மலையாகிய கடவுள், கண்மலையாகிய அஸ்திவாரம். எனக்கு ஆண்டவர் இருந்தால் போதும் என்று சொல்லுகிற மனது என்று ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வருகிறதோ அன்றுதான் அது ஒரு நிலையான அஸ்திவாரம். அன்றுதான் உங்களுடைய வாழ்க்கையிலே நிலையான ஒரு ஃபவுண்டேஷன் உருவாகிறது.
கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தருக்காக நான் யாதையும் எவையும் செய்வேன் என்று சொல்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே உருவாக வேண்டும். அதுவே உண்மையான அஸ்திபாரம். காரணம், எங்கோ இருந்த உங்களை அழைத்து, எங்கோ இருந்த மனிதர்களாகிய உங்களை ஒன்று சேர்த்து, எங்கோ இருந்த உங்களை ஆண்டவரிடத்திலே சேர்த்து அவருடைய அன்பை புரிய வைத்து அவர் நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார் இல்லையா? எத்தனையோ மனிதர்கள் இந்த உலகத்துல வாழ முடியாம இருக்கிற பொழுது, சாப்பிட முடியாம இருக்கிற பொழுது உங்களுக்கு நல்ல உணவு கிடைக்கிறது, நல்ல உடை கிடைக்கிறது, நல்ல ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய அஸ்திபாரம் அவரை குறித்து, அவர் மேல்தான் நம்முடைய அஸ்திபாரம் இருக்க வேண்டும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கண்மலையின் மேல் நம் அஸ்திபாரம் போடப்பட வேண்டும். அப்பொழுதுதான் எதிராளியாகிய சாத்தான் எந்த வழியில் உங்களை நெருக்கினாலும், எதிராளாகி எதிராளியாகிய சாத்தான் எந்த வழியில் உங்களை போராட வைத்தாலும், எல்லா போராட்டத்துக்கும் ஆண்டவர் வெற்றி பெற, உங்களை வெற்றி பெற செய்வார். அதற்காகவே எங்கள் கண்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் அஸ்திபாரம் போட வேண்டும். உலகத்தின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், பொறாமையின் ஆவிகள், வன்கண் ஆவிகள் இல்லையா? நம் வேதத்திலே படிக்கிறோம் பலவிதமான கொடுமையான ஆவிகள் இல்லையா? எல்லாம் எவ இந்த வழியில நெருக்கினாலும் எல்லாவற்றுக்கும் நீங்கள் வெற்றி சிறக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லாவற்றையும் எதிர்த்து நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால், கண்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் நீங்கள் அஸ்திபாரம் அமைக்க வேண்டும். அப்பொழுதுதான் பெருமழை அடித்தாலும் சரி, பெருமழை சொரிந்தாலும் சரி, வெள்ளம் வந்தாலும் சரி, காற்றடித்தாலும் சரி, அந்த வீடு அந்த அந்த வீட்டின் மேல் மோதினப்போ அது விழாமல் இருந்தது போல உங்களுடைய வாழ்க்கையில மோதினாலும் நீங்கள் விழாமல் நிற்க முடியும். நீங்கள் வேலை பார்க்கிற இடத்துல நீங்கள் நிலைத்து நிற்க முடியும். நீங்கள் படிக்கிற இடத்துல நல்ல ஒரு லீடர்ஷிப்பாக இருக்க முடியும். நீங்கள் வெற்றி சிறந்த பிள்ளைகளாய் வளர வளர முடியும். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஜெயிக்க முடியும். உங்களுடைய தேசத்தில் நிலைநிற்க முடியும். உங்களுடைய ஆலயத்திலே ஊழியத்தை இன்னும் வல்லமையாய் கட்டியெழுப்ப முடியும். நீங்கள் அஸ்திபாரம் கண்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் போட்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே வாழ்க்கை வெற்றியாய் மாறும். உம்முடைய ஆண்டவருடைய கரத்திலே உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையை நிலைநிறுத்தி பாருங்கள். அந்த கண்மலையாகிய கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. எப்பேற்பட்ட தீய நெருக்கங்களுடைய உங்களை நெருக்கினாலும், எல்லா வழிகளிலும் மோதினாலும் அவரே உங்களுக்காய் யுத்தம் செய்வார். நீங்கள் இந்த வாழ்க்கையிலே வெற்றியை காண முடியும். நீங்கள் நிலையாக சமாதானத்தோடு வாழ்க்கையை நடத்த முடியும். உங்கள் ஆண்டவருடைய கரத்திலே உங்கள் அஸ்திபாரத்தை போட்டு பாருங்கள். அப்பொழுது தெரியும் அதன் பலன் என்ன என்பதை. ஒப்புக் கொடுக்கிறீர்களா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்கள் ஃபவுண்டேஷன், எங்களுடைய அஸ்திபாரம் உண்மையில் நாங்கள் வைத்திருக்கிறோம் ஐயா. உண்மை நம்பி உம்முடைய கரத்திலே கொடுத்திருக்கிறோம். என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய படிப்பு, என்னுடைய எதிர்காலம், என்னுடைய குடும்ப வாழ்க்கை, நான் இருக்கிற வேலை பார்க்கிற இடம் எல்லாம் உம்முடைய கரத்திலே கொடுத்திருக்கிறேன். நீங்கள் எனக்கு எதை சொல்லுகிறீர்களோ, எதை செய்ய சொல்லுகிறீர்களோ அவைகளை நான் செய்கிறேன். நீரே என் அஸ்திபாரம் என்று சொல்லி கரத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும், கர்த்தர் ஜெயிக்க செய்யும், உடைய வாழ்க்கையை கர்த்தர் பிரதிபலிக்க செய்யுங்க. வாழ்க்கையில நன்மைகளால் நிறைத்தருளும் ஆண்டவரே. எப்பேற்பட்ட நெருக்கங்கள் வந்தாலும் அவைகளுக்கு நின்று அவைகளில் நின்று வெற்றி பா வெற்றியை காண கர்த்தர் கிருபை செய்யுங்க. நீர் ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி என்று சொல்லி துதிக்கிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் அன்பு நல்ல ஆண்டவரே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.